வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். வானம் இருட்டிக்கொண்டு வந்தது. வெளியில் துணி உலர்த்திட்டு வந்தேன். வீட்டுக்கு போகும் வரையாவது மழை பெய்யாமல் இருக்க வேண்டுமே என்று பஸ்ஸில் இருக்கை கொள்ளாமல் தவித்து கொண்டிருந்தாள் துர்கா. வளர்ந்த இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள் என்றுதான் பேர். ஒருவரும் ஒரு ஒத்தாசை இல்லை. காலேஜில் படிக்கிறதும் சரி, ஸ்கூலில் படிக்கிறதும் சரி, யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். பரபரவென்று உள்ளே நுழைந்தாள். உள்ளே சுகந்தி இருந்தாள். என்னடி சீக்கிரம் வந்துட்டியா? ஆமாம், இன்னைக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் கிடையாது. சரி, வெளியிலிருந்து துணியை எடுத்து வைக்கக்கூடாது? பதிலொன்றும் வரவில்லை. ஜானு எங்கே? ப்ராஜெக்ட் ஏதோ செய்யணுமாம், அதுக்கு தேவையானதை வாங்கி வர சுப்பிரமணியத்தோடு போயிருக்கா. யார் புண்ணியமோ இந்த சுப்பிரமணியம் நமக்கு ஹெல்ப் செய்கிறார். உங்கள் அப்பா போன பின்னாடி ஒரு ஒத்தாசைக்கு ஆம்பளை இல்லாமல் அவதிப்பட்டேன். நீங்கள் என்னடா வென்றால் இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அந்த மனுஷனை பாடாப்படுத்துறீங்க. அம்மா பசிக்குது, இதோ வந்துட்டேன். முகத்தை அலம்பச் சென்றவளுக்கு சுப்பிரமணியம் அறிமுகமான நிகழ்ச்சி ஓடியது. சின்னவள் ஸ்கூலில் விழுந்து இரத்த காயத்துடன் வீடு வந்தபோது வீடு பூட்டி இருந்தது. பக்கத்து போர்ஷனில் புதிதாக குடி வந்திருந்த சுப்பிரமணியம்தான் ஓடி வந்து டாக்டரிடம் அழைத்துச் சென்று துர்கா வரும் வரை தன் அறையில் ஜானுவை படுக்க வைத்திருந்தார். விபத்தில் கணவரை பறிகொடுத்து காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஒரே காரணத்தினால் உற்றார் உறவினர்களை இழந்து தனியே வாழ்ந்து கொண்டிருந்தாள் துர்கா. கணவரின் அலுவலகத்தில் இவள் படிப்புக்கேற்ற வேலை கொடுத்ததால் ஓரளவுக்கு குடும்பத்தை சமாளிக்க முடிந்தது. அப்போதுதான் சுப்பிரமணியம் அறிமுகமானார். ஒரு கம்பெனியில் சாதாரண வேலையில் தான் இருந்தார். தனி ஆளாகவே இருந்ததால் தொல்லையில்லை. இவள் பலமுறை கேட்டிருக்கிறாள், ஏங்க நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாமே? ம், காலம் நேரம் வர வேண்டாமா? என்ன உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயது இருக்குமா? ம், மேலேயே ஆகிறது. உங்களை பார்த்தா அப்படி தெரியல. மெல்ல சிரித்து கொண்டு போய்விடுவார். பெரியவள் இப்போது எம்எஸ்சி படித்து கொண்டிருக்கிறாள். இவளுக்கு இந்த சீட் கிடைத்ததே சுப்பிரமணியத்தினால்தான். நான் எம்எஸ்சி பயோகம் தான் படிப்பேன், அதுவும் இந்த காலேஜில் தான் படிப்பேன் என்று சுகந்தி அடம் பிடித்த போது துர்கா அவளை அடிக்கவே போய்விட்டாள். ஏண்டி என் உயிரை வாங்குற? யாரா யாரால் அவ்வளவு பணம் கொடுத்துட்டு சீட்டு வாங்க முடியும்? கொஞ்சமாவது வீட்டு கஷ்டம் தெரியுதா? படித்தது போதும், வீட்டோடு இரு. உனக்கு ஒரு கல்யாணத்தை செய்து அனுப்பி விடுகிறேன். இரண்டு நாள் பட்டினி கிடந்தாள் சுகந்தி. அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஏகத்திற்கும் வாக்குவாதம் நடந்தது. டூரிலிருந்து வந்த சுப்பிரமணியத்திடம் சொல்லி சொல்லி அழுதாள். எங்க சுகந்தி? அங்கே தான் மூலையில் சுருண்டு கிடக்கிறாள். அவங்க அப்பா போன பின்னாடி இதுகளை எவ்வளவு பாடுபட்டு வளர்த்தேன்னு தெரியுமா? இருங்க நான் பேசுகிறேன். சுகந்தியிடம் சென்று, என்ன என்னாச்சு? நான் வந்ததும் சொல்வதற்கு என்ன? அப்ளிகேஷன் நம்பர் என்ன குடு. என்ன நீங்கள்? அவதான். நீங்கள் சும்மா இருங்க, படிக்கிற பிள்ளையே கெடுக்கக்கூடாது.
பின் இரண்டு நாள் அவனோட மேனேஜர் வீட்டில் நாயாய் பலி கிடந்தான். அவர் சம்சாரமிட்ட வேலையை செய்தான். ஏனெனில் அந்த அம்மாவோட அக்கா தான் காலேஜ் பிரின்ஸ்பால். ஒரு வழியாக சீட் வாங்கிய பின்புதான் வீடு திரும்பினான். இவருக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? யாரோ எவரோ நமக்கு நாயாய் அலையணும்னு என்ன இருக்கு? கடைக்கு போன ஜானுவுடன் சுப்பிரமணியம் திரும்பி வந்தான். மாமா, எனக்கு ஒட்டி கொடுத்துருங்க. வச்சுட்டு போம்மா, நாளைக்கு நீ ஸ்கூலிலிருந்து வரும்போது ரெடியாக இருக்கும். நீங்கள் வெளியில் போக வேண்டாம், இங்கேயே சாப்பிடுங்க. இதோ சமையல் ஆகிவிட்டது. மாமா, நீங்கள் இங்கேயே மாடிக்கு வந்துடுங்களேன். ஆமாம், நீங்கள் பக்கத்து வீட்டில் கொடுக்குற வாடகை என்கிட்டயே கொடுங்க. பேயிங் கெஸ்ட்டாக தங்கி இங்கேயே சாப்பிடுங்க. ஆமாம் சுப்பிரமணியம், இதுதான் சரியாக இருக்கும் என்று சுகந்தியை முறைத்தாள் துர்கா. மரியாதை இல்லாமல் பெயர் சொல்லி கூப்பிடாதேன்னு எத்தனை முறை சொல்கிறது? விடுங்க, சின்ன பெண் தானே. நான் யோசித்து சொல்கிறேன். ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு ஏதும் தொந்தரவு இருக்காதே? பார்க்குறவங்க தப்பாக பேசினா? யார் என்ன பேசுறது? நாங்கள் கஷ்டப்பட்ட போது அவங்க யாரும் உதவி செய்யலையே. சுகந்தியின் வார்த்தைகளை கேட்டு சற்றென்று அவளை ஏறிட்டு பார்த்தாள் துர்கா. மனதில் எண்ணங்கள். இவளுக்கு இருபத்தி ரெண்டு வயது, பத்து வருஷம் தானே, பரவாயில்ல, நல்லவராக இருக்கிறாரு. சுகந்திக்கு விருப்பம் என்றால் முடித்துவிட வேண்டியதுதான். ஒரு வழியாக சுப்பிரமணியம் வீட்டின் மாடியில் குடி வந்தார். இன்னும் வசதியாக போய்விட்டது. காலையில் பால் வாங்குவது, சுகந்தியை ஸ்கூட்டரில் பஸ் ஸ்டாப்பில் விடுவது, ஜானு வரும்போது டிஃபன் காஃபி தருவது, இப்படி அவனே பல வேலைகளை இழுத்து போட்டு கொண்டான். உங்களுக்கே வீண் சிரமம். இதில் சிரமம்தான் என்ன இருக்கு? நீங்களும் உங்கள் வீட்டில் ஒருவனாகத்தானே என்னை நினைக்கிறீங்க. நானும் என்னால் ஆனதை செய்கிறேன். கடைசி பரீட்சை எழுதி முடித்துவிட்டு வந்தாள் சுகந்தி. இனி இவளுக்கு கல்யாணத்தை செய்துவிட வேண்டியதுதான். மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள் சுகந்தி. எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் எட்டு வருட வித்தியாசம். ஆனால் அவரை பார்த்தா அப்படி ஒன்றும் வயதானவராக தெரியாது. ஆம்பளைக்கு வயது ஒரு பொருட்டே இல்லை. ஏன் சுகந்தி, நம்ம சுப்பிரமணியத்தை பற்றி என்ன நினைக்கிற? அவருக்கு இப்போ என்ன? இல்லை, நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ உதவி செய்கிறார். பாவம், தாய் தகப்பன் இல்லாதவர். அம்மா என்ன சொல்ல வர? உனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ஏதாவது சொன்னாரா உன்கிட்ட? சேச்சே, அவர் மேலே சொன்னால் கண் அவிழ்ந்து போயிடும். நானே தான் கேட்குறேன். நீ கேட்டதனால சொல்கிறேன். நான் வேற ஒருவரை விரும்புகிறேன். என்னது? இடி விழுந்தது போல் உட்கார்ந்து விட்டாள் துர்கா. இப்படி இவள் சொல்வாள் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை அவள். என்னடி இப்படி சொல்கிற? அந்த மனுஷன் நம்ம குடும்பத்திற்கு எவ்வளோ உதவி செய்திருக்கிறாரு. உன்னை காலேஜில் சேர்த்து உனக்கு தேவையானதை வாங்கி கொடுத்தாரு. நன்றி இல்லாமல் பேசுறியே. அம்மா, அப்படி பார்த்தா என்னை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போன ரிக்ஷாக்காரரையும் பால்காரனையும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். சுப்பிரமணியத்தின் மேல் எனக்கு மரியாதை இருக்குது. ஆனால் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது. அதிர்ந்து சிலையாக நின்றாள் துர்கா. சாப்பிட வந்த சுப்பிரமணியம் வீட்டில் ஏதோ நடந்திருக்கிறது என்று யூகித்து கொண்டான். சுகந்தியிடம் சென்றான். என்னாச்சு? ஏன் அம்மா அழுதுட்டே இருக்காங்க? சுகந்தியிடம் மௌனம்தான் பதிலாக வந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஜானோ, மாமா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். சுகந்தி மாட்டேன்னுட்டா, அதான் அம்மா அழுகுறாங்க.
சீ, என்ன பேச்சு இது? சுகந்தி, என்ன இது? எப்படி உங்கள் அம்மாவால் அப்படி யோசிக்க முடிந்தது? அதற்காகவா நான் இங்கே வரேன்னு நினைக்கிறீங்க? ஜாதி ஜனமிட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். வாழ்ந்தே வாழ்ந்த ஐந்து வருஷத்தில் அவர் போய் சேர்ந்துட்டாரு. வைராக்கியமாக வாழ்ந்துட்டேன். இவ காதல் கத்திரிக்காயின்னு வந்து நிற்கிறா. எப்படி என்னால் சமாளிக்க முடியும்? யாரோ ப்ரொஃபஸராம், பணக்கார வீட்டு பையனாம், கோயம்புத்தூர்காரனாம் சொல்கிறா. வெரி குட் சுகந்தி, யார் என்னன்னு சொல்லு, நானே பேசி முடிச்சு வைக்கிறேன். சுகந்தி கொடுத்த விவரத்துடன் கோயம்புத்தூருக்கு சென்றான். மாப்பிள்ளையின் பெற்றோரை பார்த்து பேசி மண்டபம் புக் செய்து கல்யாணத்துக்கு துணிமணி எடுத்து பற்றாக்குறையை ஈடுகட்ட கம்பெனியில் லோன் போட்டு அத்தனையும் சுகந்தியின் மனம் கோணாதபடி செய்து முடித்தான். மாப்பிள்ளை வீட்டாரும் யார் இவர், உங்கள் தம்பியா என்று துர்காவை கேட்டனர். அத்தனை வேலையும் செய்யும்போது துர்கா சுப்பிரமணியத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் கண்ணில் ஏமாற்றம் தெரிகிறதா என்று. மண்டபத்தை காலி செய்து மூட்டை கட்டி கொண்டிருந்தவன் வேர்வை வழிய, என்ன அப்படி பார்க்குறீங்க? நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், அவளை ரயில் ஏற்றி விட்டு வருகிறேன். ஜானுவும் படிப்பை முடித்துவிட்டு காலேஜில் சேர்ந்தாள். அவள் மட்டும் அப்பப்ப சொல்லுவாள், மாமா நான் உங்களைத்தான் கட்டிக்குவேன் என்று. பைத்தியம், படிக்கிற வயதில் படிப்பில் கவனம் செலுத்தணும். ஏன் நீங்கள் கல்யாணம் செய்துக்கலாமே? நான் வேணும்னா பொண்ணு பார்க்கவா? மெல்ல துர்கா கதவின் அந்த பக்கமாக நின்று பேசினாள். எப்போதுமே அவள் முக்கியமான விஷயத்தை அப்படித்தான் பேசுவாள். ஏங்க, என் வயது கல்யாணம் ஒன்றுதான் கேடு. நம்ம ஜானுவை படிக்க வச்சு அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்கிற வழியை பார்ப்போம். யாருமே இல்லாத அனாதையாக வா இருந்தேன். உங்கள் குடும்பத்தோடு பழகின பின்னாடி எனக்கே வாழ்க்கையில் பிடிப்பு வந்தது. என்னை பிரித்து வெளியே அனுப்பிடாதீங்க. நாட்கள் வேகமாகத்தான் ஓடியது. தலை தீபாவளி, தலை பிரசவம் என்று சுகந்தி இரண்டு முறை வந்து போய்விட்டாள். ஜானுவும் கல்லூரியின் இறுதியாண்டில் இருந்தாள். துர்கா உழைத்து உழைத்து தேய்ந்து போனாள். சுப்பிரமணியம் தலையெல்லாம் வெளுத்து தோள்கள் சுருங்கி கருத்து போனான். வாங்கிய கடனுக்காக உழைக்க வேண்டுமே. துர்கா பலமுறை பேசி பார்த்து விட்டாள். எதற்காக இப்படி கஷ்டப்பட வேண்டும்? உங்களுக்கு என்ன தலையெழுத்து? அவள் பேசிய வார்த்தையால் நொந்து இரண்டு நாள் சாப்பிடாமல் இருந்தான். ஜானுதான் இருவருக்கும் நடுவில் தூது சமாதானம் செய்து சாப்பிட வைத்தாள். எங்கிருந்தோ வந்தான் இடைஜாதி நான் என்றான். பாரதியாரின் வரிகள் துர்காவின் காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. ஜானுவும் திருமணம் முடிந்து போனால் அத்தனையும் சுப்பிரமணியம் தான் ஏற்றுக்கொண்டான். கண்ணீருடன் விடைபெற்று போனாள் ஜானு. மாமா, நான் போயிட்டாவா உன்னை யார் பார்த்துக்குவா? அசடு, அதற்காக இங்கே இருக்க முடியுமா? கிளம்பு என்று அவளை புகுந்த வீடு வரை விட்டுவிட்டு வந்தார். வீடு அமைதியாக இருந்தது. டேபிளில் அவருக்காக சாப்பாடு தயாராக இருந்தது. சாப்பிட்டு கை கழுவி கதவின் பின்னாடி நின்ற துர்காவை பார்த்தார்.
சொல்லுங்க. என்னமோ சொல்ல வந்தீங்க போல. ரொம்ப நாளாக உங்களை கேட்கணும் என்றிருந்தேன். குழந்தையெல்லாம் இருந்தாக முடியலை. என்ன எதிர்பார்த்து இந்த வீட்டில் நீங்கள் காலடி வச்சிங்க? ஏதோ ஒன்று உங்கள் மனசில் இருந்திருக்கணும். காலப்போக்கில் அதுவே ஒரு பாசமாக மாறி இருக்கணும். நான் முதல்ல சுகந்தியை தான் நீங்கள் விரும்புகிறீங்கன்னு நினச்சேன். உண்மையை சொல்லவா? சொல்லுங்க. சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க. இல்லை சொல்லுங்க. நான் உங்களை தாங்க நேசித்தேன். பத்து வருஷம் முன்னாடி உங்களை முதன் முதலாக பார்த்தப்பவே என் மனசை பறிகொடுத்தேன். அப்புறம் நீங்கள் ஒரு இளம் விதவைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை அப்படியே ஏற்றுக்க நான் தயாராக இருந்தேன். ஆனால் சொல்ல தைரியம் வரல. உங்களோட கம்பீரம், வாழ்க்கையை சவாலாக ஏற்றுக்கொண்ட தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் இன்னும் என்னவோ எனக்கு பிடிச்சது எல்லாம் உங்ககிட்ட இருந்தது. எனக்கு பிடிச்சதெல்லாம் உங்ககிட்ட இருந்தது. கேட்டது மிடிந்து போனாள் துர்கா. என்ன பேசுறீங்க? உங்கள் வயசு என்ன, என் வயசு என்ன? அந்த கோணத்தில் நான் நினச்சே பார்க்கல. காதலுக்கு வயது தேவையில்லைங்க. எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி பதறுவீங்கன்னு. அதனால தான் நான் சொல்லலை. உங்கள் கடமைகள் முடியட்டும் என்று காத்திருந்தேன். உங்கள் மேலேயே உருவான காதல் இப்போ பாசமாக பந்தமாக வளர்ந்து நிற்கிது. காதல் என்பது வெறும் உடல் சம்மந்தப்பட்டது இல்லைங்க, முழுக்க மனசு சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு உதவி செய்வதே என் காதலுக்கு கிடைக்கிற பரிசு. மறுநாள் காலை சுப்பிரமணியம் துர்காவை பார்க்க தெம்பு இல்லாமல் ஆஃபீஸ் போனான். மாலை வந்தவனை வாசலில் காஃபியுடன் வரவேற்றாள். சுப்பிரமணியத்திற்கே ஆச்சரியமாக இருந்தது. காஃபியை வாங்கி மெல்ல பருகியவாறு ஏறிட்டு பார்த்தான். துடைத்து வைத்த விளக்கு போல இருந்தாள். இரண்டு பெண்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தவள் என்று யாரும் சொல்ல முடியாது. தேய்ந்து போன சிற்பமாக அவன் கண் முன்னால் பத்து வருடம் முன்னால் பார்த்த சுறுசுறுப்பான துர்கா வந்து போனாள். மாப்பிள்ளை கடிதம் போட்டிருக்காரு. அவருக்கு இந்த ஊருக்கு மாற்றலாகி விட்டதாம். வீடு கூட பார்த்துட்டாங்க. ஏதோ டியூஷன் சென்டர் வைக்கணுமா, அதனால் மாடி போர்ஷனை விட முடியுமான்னு கேட்டு எழுதியிருக்கிறார். மெல்ல சிரித்து கொண்டான் சுப்பிரமணியம். ஏன் சிரிக்கிறீங்க? இல்லை, இது நான் எதிர்பார்த்தது தான். இது நாள் வரை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சு உங்களுக்கு, இப்போ குறைய ஆரம்பித்து விட்டது. என்னோட ஆசையை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. முதல் உங்கள் மேலே நான் வச்சது காதல், பின்னாடி மரியாதை, பிரமிப்பு, இப்போ பக்தி. உங்களுக்காக மட்டும்தான் இத்தனை நாள் எல்லாத்தையும் செய்தேன், இப்போவும் செய்வேன். எனக்கு தெரியும் உங்களிடமிருந்து என்ன மாதிரி ரியாக்ஷன் வரும் என்று. நானே போவதாக முடிவு செய்து தான் செய்துதான் திருச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு எழுதி கொடுத்திருக்கிறேன். இன்னும் பத்து நாளில் தெரிஞ்சிடும். அதுவரை வேணா வெளியில் தங்கிக்கிறேன். ஐயையோ, என்ன பேசுகிறீங்க? உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லைங்க. நான் உங்களை புண்பட்டி ப படுத்தியிருந்தால் மன்னிச்சிடுங்க என்று சேலை தலைப்பால் தன் கண்ணீரை மறைத்தபடியே உள்ளே சென்றாள். நம்ம மண்ணோட மனம் அப்படி. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.